ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிட்ஸு வீட்டில் ஸ்நாக்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. வாங்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே ஸ்நாக்ஸ் இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்? ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ப்ரெட்டு பட்டர் இதை வச்சு கிட்ஸுக்கு சிம்பிளான ஒரு ஸ்நாக் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு தவாவை ஹீட் பண்ணிவிட்டு ப்ரெட் இருக்கு இல்லையா, ப்ரெட்டு ஸ்லைசஸை நல்லா வச்சுடுங்க. ஃபஸ்ட்டு ஆவரேஜ் ஹீட்டில் இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெட்டு லைட்டாக ஹீட் ஆகட்டும். நம்மளுடைய ஃப்ரெஷ்ஷான பட்டர் இங்கே ரெடியாக இருக்குது. ஜஸ்ட்டு அதை லைட்டாக ப்ரெட்டு மேலே அப்ளை பண்ணிட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பிரெட் அண்ட் பட்டர் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2 மினிட்ஸ். 2 மினிட்ஸ் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம கிட்ஸுக்கு சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பிரெட் அண்ட் பட்டர் ரோஸ்ட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. வாசனை சும்மா கம கம கமான்னு இருக்குது. நம்ம கிட்ஸுக்கு ரெடி பண்ணி சர்ப்ரைசிங்காக கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பட்டர்லேயும் இது பண்ணலாம், கீ ஊற்றியும் பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரீஃபைண்ட் ஆயில் இருக்கு இல்லையா, அதுலேயுமே பண்ணலாம். மூணு டேஸ்ட்டுமே சூப்பராக தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரோஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஜாம் இருந்தது அப்படின்னா அதையும் அப்ளை பண்ணி லைட்டாக கொடுங்க. டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம இந்த லெவல்லே போதும், இதுவே ரொம்ப அல்டிமேட்டடாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இந்த ஸ்நாக் பார்த்திங்கன்னா ஆல் டைம் ஃபேவரேட்னு தான் சொல்லணும். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இது விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பட்டர் எப்படி மெல்ட் ஆகி எப்படி உருகுதுன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்கள், நம்மளுடைய பட்டர் ப்ரெட்டு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சி. சூப்பராக வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டோம். கிட்ஸுக்கு கொடுக்கலாம் வாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். செல்லம் இங்கே வாங்க ரெண்டு பேரும். உங்களுக்கு ஒரு ஃபேவரட் ஸ்நாக். செல்லம் இங்கே வாங்க, சாப்பிடுவீங்க முடியா. ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் டைமில் கண்டிப்பாக குழந்தைங்க எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் உங்களால் எவ்வளோ சிம்பிளாக இருக்கிற திங்ஸ் வச்சு ரெடி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க அவங்களுக்கு. ஏன்னா ஸ்கூல் டைம்ஸில் காலேஜ் டைம்ஸில் அவங்களுக்கு நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு டைம் இருந்திருக்காது. ஸோ இப்போ அவங்க வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம்.
ஏய் வாடா.
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே சொல்கிறேன், ஸ்நாக் பார்த்திங்கன்னா உண்மையிலே ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்கிறத விட ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இவ்வளோ சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ்லேயே இவ்வளோ டேஸ்ட்டாக அப்படின்ற மாதிரி. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களோட கிட்ஸுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க. உண்மையிலே டேஸ்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட் ஐட்டம், ஸ்நாக்ஸ் ஐட்டம் கூட சொல்லிக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக சப்போர்ட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்து இந்த சட்டெல்லாம் கழுவு.
ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க, அளவோடு சாப்பிடுங்க, ஹெல்த்தியான லைஃப்பில் லீவ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சபாசுவாவா?
செல்லம் வாங்க சாப்பிட்லாம்.
வரும்.